இந்த உலகத்தில் எத்தனை தொழில்கள் இருந்தாலும் கடைசியில் உணவே பிரதானம். அதனால் உழவு தொழிலே சிறந்தது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு உழவு தொழிலை முன்னிலைப்படுத்தி பல குறள்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இறைவனே நேரடியாக வந்து உழவு தொழில் செய்த ஒரு கோயிலை தான் இன்னைக்கு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் நாம் தரிசிக்க போகிறோம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் பார்வதி உடனுறை பார்வதீஸ்வரர் திருக்கோயில் திருத்தெளிச்சேரி என்கின்ற கோயில் பத்து. பக்தி சிரத்தையோட இந்த கோயிலில் உள்ள சிவபெருமானை வழிபட்டு வந்த மன்னன் ஆண்டு வந்த இந்த பகுதியில் சில காலமாக மழை இல்லாமல் இந்த பகுதி முழுவதுமே பஞ்சம் நீடித்தது. பஞ்சத்தை போக்குறதுக்கு இந்த சிவபெருமானை வேண்டினான் மன்னன். மன்னனோட பக்திக்கு இணங்கி சிவபெருமானும் பார்வதியும் நேரடியாக விவசாயி ரூபத்தில் இந்த பகுதிக்கு வந்து இந்த பகுதியில் உள்ள மக்களை ஒன்று திரட்டி நெற்பயிர்களை தெளித்து தண்ணீர் தேவைக்கு மழை வரவழைத்து மீண்டும் இந்த பகுதியை செழிக்க வச்சு வறுமையை நீக்கி இந்த கோயிலுக்குள்ளேயே சென்று மறைஞ்சாங்க. நெல் பயிர்களை இறைவன் தெளித்ததால் திருத்தெளிச்சேரி அப்படின்னு இந்த ஊர் அழைக்கப்பட்டது. தற்போது திருத்தெளிச்சேரி அப்படின்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. இப்போ இந்த பகுதி கோயில் பத்து அப்படின்னு அழைக்கப்படுது. காரைக்கால் பேருந்து நிலையத்திலேருந்து மேற்கு பகுதியில் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. காரைக்கால் பேருந்து நிலையத்திலேருந்து நடந்தே வந்துடலாம். தன்னோட குழந்தைங்க உணவுக்காக தவிப்பதை கண்டு மனமுருகி போவது முதலில் வருவது தாய் தான். தாய் போல வந்து இந்த பகுதி வறுமையை போக்கியதாலேயோ என்னவோ இறைவனுக்கு அம்மனோட திருநாமமான பார்வதீஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்தது. அம்மனுக்கும் பார்வதி அப்படின்னு தான் பெயர். சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் ஒரே பெயர் கொண்ட கோயில் இது மட்டும்தான். இந்த பகுதியில் வாழ்ந்த மன்னன் இந்த கோயிலின் லிங்கமூர்த்தத்தை வழிபட்டு வந்தான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த மன்னனுக்கு முன்னாடியே இந்த மூலவரை சூரிய பகவான் வழிபட்டிருக்காரு. சூரியனுக்கு சாயா, உஷா அப்படின்னு இரண்டு மனைவிகள் உண்டு. இதில் சாயாவின் மீது சரியாக பாசம் இல்லாத சூரிய பகவான் சாயாதேவியோட தந்தையால் சபிக்கப்பட்டு தன்னுடைய சூரிய ஒளியை இழந்தான். இங்கே உள்ள இறைவனை வழிபட்டு மீண்டும் தன் சூரிய ஒளியை பெற்றுக்கொண்டதா புராண வரலாறு. இதன் காரணமாக பங்குனி மாதத்தில் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்து நாட்கள் சூரிய ஒளி இறைவன் மீது படுறதை பார்க்கலாம். இது போன்ற அமைப்பு பல மூலவருக்கு உண்டு. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசம் இருக்குது. மற்ற கோயில்களில் காலை நேரங்களில் சூரிய ஒளி படும். இது மேற்கு பார்த்த மூலவர் அப்படிங்கிறதுனால மாலை நேரங்களில் இவர் மீது சூரிய ஒளி படும். கோயில் எதிரிலேயே இருக்கிற தீர்த்த குளமும் சூரிய தீர்த்தம் தான்.
இது ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞானசம்பந்தர் இந்த பகுதிக்கு வரும்பொழுது இந்த பகுதியில் வாழ்ந்த சமணர்கள் ஞானசம்பந்தரை உள்ளே வர அனுமதிக்கலை. புத்த நம்பி அப்படிங்கிற சமண துறவியோட தலைமையில் சமணர்கள் திருஞான சம்பந்தரை எதிர்த்து நிற்க, இங்கே இருக்கிற இறைவனை வேண்டி ஐந்தெழுத்து மந்திர பதிகத்தை திருஞான சம்பந்தர் ஓத மூர்ச்சையாகி விழுந்தார் புத்த நம்பி. பிறகு அத்தனை சமணர்களையும் சைவத்தில் இணைச்சி தேவார பதிகத்தை பாடி இந்த இறைவனை வழிபட்டார். ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற கைலாசநாதரை தரிசிப்பதற்காக தான் திருஞான சம்பந்தர் வந்ததாகவும், அந்த பகுதி காரைக்கால் அம்மையார் வாழ்ந்த பகுதி அப்படிங்கிறதால தன்னுடைய பாதங்களால் அந்த பகுதியை மிதிக்க அஞ்சி இந்த ஸ்தலத்தையே பாடிவிட்டதா வரலாறு. இந்த கோயிலில் இருக்கிற முருகப்பெருமான் அருட்பிரகாச வள்ளலாரால் பாடல் பெற்றவர். சிவபெருமானோட அறுபத்தி நான்கு ரூபங்களில் ஒருத்தரான கிராதமூர்த்தியை இந்த ஸ்தலத்தில் தரிசனம் செய்யலாம். இந்த ஸ்தலத்தோடைய உற்சவமூர்த்தியும் அவர்தான். நல்லா பராமரிக்கப்பட்ட பல அற்புத சிற்பங்களையும் கற்கோயிலாய் கருவறை கொண்ட கோயில் இது. மேற்கு பார்த்த கோயில். கோயில் எதிரிலேயே தீர்த்த குளமும் இருக்குது. ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற கோயில். சூரியன் வழிபட்ட பாஸ்கர ஷேத்திரம். உழவனாய் இறைவனும் இறைவியும் வந்த கோயில். உழவுக்கு தேவை நீர், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புத திருக்கோயிலை கொட்டும் மழையில் தரிசனம் செஞ்சு உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.